Tiruppur Rithanya அப்படி சொல்லியும் RTO அறிக்கை மாறியது ஏன், நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ரிதன்யா வரதட்சணை கொடுமை செய்யப்படவில்லை என்று RTO அறிக்கை, உடல் ரீதியாக துன்புறுத்தவில்லை என்று மருத்துவ அறிக்கையும் வந்துள்ளதாக போலீஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்து உயர்நீதிமன்றமே அதிருப்தி தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்த வழக்கில் திருப்பூர் ரிதன்யாவே கடைசியாக தனக்கு நேர்ந்ததாக கூறிய விஷயங்கள் ஏன் ஏற்கப்படவில்லை என்று விவாதங்களும் சமூக வலைத்தளங்களில் எழுந்துள்ளன. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் திருமணமான 3.5 மாதங்களிலே புதுப்பெண் ரிதன்யா காரில் சென்றபடி அப்படி வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். வாழ்க்கையின் கடைசி நிமிடங்களில் தன்னுடைய கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் ஆகியோர் வரதட்சணை கேட்டு உடல் மற்றும் மன ரீதியாக கொடுமைப்படுத்தியாக தனது தந்தைக்கு ரிதன்யா வாட்ஸ்அப்பில் ஆடியோவும் அனுப்பியிருந்தார். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. பலர் இந்த விவகாரம் தொடர்பாக தங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துள்ளனர். ரிதன்யா விவகாரத்தில் அவர் குடும்பத்தினர் அளித்த புகாரை அடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுத்தது. இதனிடையே பிரேத பரிசோதனை அறிக்கையும் RTO அறிக்கையும் தான் இந்த வழக்கில் முக்கியமானது என்பதால் இது குறித்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அதே நேரம் இந்த அறிக்கை பொதுவெளியில் வெளியிடப்படாது என்பது நீதிமன்றத்தில் மட்டுமே சமர்ப்பிக்கப்படும் என்பதால் எதிர்பார்ப்பு வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. இதனிடையே ரிதன்யா வழக்கில் ரிதன்யாவின் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்களுக்கு ஜாமீன் வழங்க திருப்பூர் மாவட்ட முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதையடுத்து 3 பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிதன்யாவின் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஜாமீன் கேட்டு மனு தாக்கலும் செய்தனர். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி எம் நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கும் வந்திருந்தது. அப்போது கவின்குமார் குடும்பத்தினர் தரப்பில் மூத்த வக்கீல் ஜான் சத்தியன் ஆஜராகி வாதிட்டார். அப்போது அவர் கூறுகையில், ரிதன்யாவுக்கும் கவின்குமாருக்கும் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு முன்பும் பின்பும் வரதட்சணை கேட்கவில்லை. மருத்துவ அறிக்கைகள் மட்டுமல்ல, காவல்துறை விசாரணையிலும் மனுதாரருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்பே ரிதன்யா தற்கொலைக்கு முயன்றுள்ளார். எனவே ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் வாதிட்டார். ரிதன்யாவின் தந்தை தரப்பில் மூத்த வக்கீல் அபுடுகுமார் ராஜரத்தினம் ஆஜராகி வாதிட்டார். அப்போது அவர் கூறுகையில், கணவர், மாமியார், மாமனார் ஆகியோர் ரிதன்யாவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமை செய்திருக்கிறார்கள். கொடுமை தொடர்ந்ததால் மனவேதனையில் வாழ்க்கையை முடித்துக் கொண்டிருக்கிறார். ரிதன்யாவின் முடிவுக்கு அவரது கணவர் உள்ளிட்டோர்தான் காரணம். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். காவல்துறை தரப்பில் ஆஜரான அரசு வக்கீல் எஸ் சந்தோஷ், ரிதன்யா வழக்கில் வருவாய் கோட்டாட்சியர் RTO விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. அவர் விசாரணை நடத்தி வரதட்சணை கொடுமை நடக்கவில்லை என்று அறிக்கை அளித்திருக்கிறார். பிரேத பரிசோதனை அறிக்கையிலும் ரிதன்யா உடல் ரீதியாக துன்படுத்தப்படவில்லை என்று முதல் கட்டமாக தெரிவித்திருக்கிறது. தடய அறிவியல் அறிக்கை உள்ளிட்ட அறிக்கைகள் 2 வாரத்துக்குள் வந்துவிடும் என்றும் கூறினார். இந்த வழக்கு குறித்து பலர் சமூக வலைத்தளங்களில் சில கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். அதன்படி ரிதன்யா தனக்கு வரதட்சணை மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்துதல் நடந்ததாக கூறி பின்வரும் ஏன் வரதட்சணை கொடுமை நடக்கவில்லை என்று RTO அறிக்கை வந்தது என்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் உடல் ரீதியாக துன்புறுத்த நடக்கவில்லை என்றும் அறிக்கை வந்தது கேள்விகளும் எழுப்புகிறார்கள். ஒரு பெண் தனது கடைசி நிமிடத்தில் கூறியவற்றை ஆதாரமாக அரசு தரப்பு எடுக்கவில்லையா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். ரிதன்யா வழக்கை பொறுத்தவரை முன்னாள் IG பொன் மாணிக்கவேல் எந்த கொம்பனாலும் இந்த வழக்கில் உள்ள ஆதாரங்களை உடைக்க முடியாது என்றும் கூறியிருந்தார். ஆனால் அறிக்கைகள் மாறி வந்திருப்பதைக் கண்டு ரிதன்யாவின் பெற்றோர் தரப்பினர் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.